மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.
ஆதிபகவன் ஆய்வுக்குழு மற்றும் வலையொலியின் இன்றைய இணைய வழி ஆய்வுரை நிகழ்வினில் இணைந்து இதுகாரும் பேராசிரியர் டாக்டர் கனக அஜிததாஸ் அவர்களின் உரையை செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆதிநாதர் மோட்சமடைந்த சிறப்பினை போற்றி இறை வணக்கம் பாடலை பாடி நிகழ்வினை துவக்கிய செல்வி சந்தனாவிற்கு குழுவின் சார்பில் பாராட்டுக்கள். தனக்கே உரிய வெண்கல குரலில் ரத்தின சுருக்கமாக வரவேற்புரையை நிகழ்த்தி பங்கேற்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவரையும் வரவேற்று நம் நல்லாசிரியர் விருது பெற்ற வந்தை மாநகரின் திரு பொன் ஜினகுமார் அவர்களை குழுவின் சார்பில் பாராட்டி மகிழ்கின்றேன். இன்றைய விழா நாயகன் டாக்டர் கனக அஜிததாஸ் அவர்கள் இக்காலத்தின் சமண கருவூலம், சமண பெட்டகம் என்றெல்லாம் கூறினால் அவருக்கு அந்த அடைச்சொல் அடைமொழி மிகவும் பொருத்தமாகும். இவரின் சமண தொண்டு அகிம்சை நடையின் மூலமும் jain சமய மாத நாளிதழ் முக்குடை மூலமும் அனைவரும் அறிந்ததே. இதில் என்னுடைய ஒரு சிறிய பர்சனல் வியூ என்றால், முக்குடை சில ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததற்கும் இப்பொழுதும் எவ்வளவு இந்த மங்கா புகழ் கொண்ட சமணத்தின் மங்கி போகின்ற சுவடுகளை அவர் நிமிர்த்தி காட்டுகின்றார் என்பதில் கட்டாயம் அனைவரும் ஒற்றுக்கொள்வர் என்று நினைக்கின்றேன். இன்றைய அந்த முக்குடை நூல் மிக ஒரு அரிதான பெட்டகமாக மிக சிறந்த கருத்துக்களை தாங்கி வருகின்றது. இந்த நூலை நாம் நம் இளைஞர்களுக்கு படித்து காண்பித்தாலே போதும், சமணத்தின் பல கருவூல பெட்டகங்கள் எப்படி புகழ்பெற்று இருந்தன என்பது மிளிரும். இவர் தனது பேச்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சமண சமய வரலாறு எவ்வாறு மறைக்கப்பட்டு மறுக்கப்பட்டு வந்தது என்பதை திரு வேதாச்சலம் அவர்களின் பாண்டிய நாட்டில் சமண சமயம் என்ற நூலின் மிக அரிய பெட்டகமான அந்த நூலில் என்னிடம் உள்ளது ஐயா, அந்த நூல் என் கணவர் வாங்கி வைத்திருக்கின்றார், என்னிடம் உள்ளது.
Very good.
அந்த நூலில் அவர் கூறியது இன்றளவும் இன்றைய நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கும் பொருந்தும் என்பதை மிக அழகாக எடுத்து காட்டினார்.
அந்த சமணத்தின் மங்கா புகழை தூக்கி நிறுத்திய ஆய்வாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களையாவது நாம் அவர்களுடைய கருத்துக்களை நம்முடைய இளைய தலைமுறையினருக்கு முதலில் கடத்த வேண்டும். அப்பொழுது அந்த சுவடு என்றுமே மங்காது, நம்முடைய
ஆ.
சுவடு என்றும் அழியாது, நம்முடைய சமணத்தின் புகழ் என்றும் அழியாது என்பது உண்மை. மிக அழகாக அவர் புகழ்பெற்ற கடந்த காலம் சமணம், போராடும் நிகழ்காலம் சமணம், அறியப்படா அறிவதற்கு இயலா எதிர்காலம் என்று தன்னுடைய ஆதங்கத்தை மிக அழகாக உணர்த்தியுள்ளார். இந்த சூழ்நிலையில் சமண சுவடுகளை காப்பாற்றப் போவது யார்?
<laughs>
ஜீவபந்து ஸ்ரீபால் அவர்கள் எனக்கு ஒரு கொஞ்சம் ஒரு பெருமை. அவர் வாழ்ந்த அந்த திருப்பனமூரில் அன்றாடம் நான் அங்கு செல்லும் பொழுது, அவருடைய வீடை கடந்து செல்லும் பொழுது, ஒரு மகானின் வீடு எவ்வளவு இந்த இடத்தில் தானே இவர் இருந்திருப்பார், இங்குதானே இவர் போராடி இருப்பார் என்றெல்லாம் பழைய நினைவுகளை தூண்டும்.
சரி.
அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் சமணர் மலை செல்வோம் செய்வோம் என்ற நூலின் மூலம் சல்லி கற்களாக உடைக்கப்பட்டிருந்த சமணர் மலையை மீட்டு தொன்மை சின்னமாக இன்றளவும் நிமிர்ந்து ஓங்கி நிற்கச் செய்தார் என்பதை மிக அழகாக உங்களுடைய கோட்பாடில் காண்பித்தேன். இன்று இன்னொரு பெரிய ஒரு என்னை கவர்ந்த சொல், எங்களை கரையேற்ற முயல்கிறாய் முயல்கிறாய் நீ கரையேற்றுவாய் என்று நாங்கள் நம்ப வேண்டாம், உன்னை பின்பற்றி நாங்கள் கரையேற முயல வேண்டும் என்பதுதான். எல்லா இச்சையையும் நீ தீர்த்தவன், அதுபோல் எனக்கும் நானும் எல்லா இச்சையையும் தீர்த்து உன்னுடைய வேத நாயகத்தை பின்பற்றி உன் வழியை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் சமணத்தின் கொள்கை. எங்களை கரையேற்ற நீ முயல்கிறாய், உங்களை கரையேற்றுவது யார் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. மிக அழகான வார்த்தை, மிக என் நெஞ்சை தொட்ட ஒரு சொற்றாடல். இந்த நச்சென்ற ஒரு கேள்வியை நீங்கள் இன்றைய இளைஞருக்கு அவர்களின் நெஞ்சில் ஆழமாக பதியும் வண்ணம் மிக அழகாக எடுத்துரைத்தீர். தங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. The unfading everlasting glory and the fading prince. இந்த fading prince fade ஆகாமல் இருப்பதற்கு இளைஞர்கள் முன்வர வேண்டும். அதற்கு அவர்களுக்கு யாரோ ஆராய்ச்சியாளர்கள் பற்பல நூல்களில் கூறியவற்றை முதலில் எடுத்து அவற்றை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விதைக்க வேண்டும் என்று நீங்கள் பல கோட்பாடுகளை பல மேற்கோள்களை காட்டி கூறிய விதம் மிக அருமை ஐயா, மிக அருமை. அருவமானது புகழ், அது நம் முன்னோர்கள் ஏற்படுத்தியது ஏற்படுத்தியது. அதை நிலைநிறுத்த அந்த சுவடுகளை நாம் எப்படி பாதுகாக்க போகிறோம் என்பதுதான் நம்மிடையே இப்பொழுது உள்ள ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஜைனம் என்பது ஒரு குடை சொல், அதன் பாரம்பரியம் ஒன்று என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும் என்பதை, எவ்வுயிர்க்கும் இன்னா செய்யாமை என்ற நிலை சிறந்த நிலை, இந்த அறத்தை தான் ஜைனம் போதிக்கின்றது என்பதை மிக அழகாக உங்களுடைய எடுத்துக்காட்டில் எங்களுக்கு எடுத்து கூறியமை மிகவும் அருமை. நீங்கள் பல நிறைய வந்து எக்ஸாம்பிள் சொன்னீங்க, அதெல்லாம் வந்து நோட் பண்ணோம்னா அதெல்லாம் ஆக்சுவலா அவங்களே படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். சமண நான் என்னுடைய குறிப்பிற்காக என் பெருங்குன்றங்கள் பற்றி யாப்பில யாப்பருங்கல காரிகை மேற்கோள் பாடல்கள் தமிழ் பிராமி கல்வெட்டில் சமணன் என்று குறிப்பிட்டப்பட்டுள்ளது போன்ற பல குறிக்கோள்களை எங்களுக்கு சுட்டிக்காட்டினீர்கள். சமண தடயங்கள் இல்லாத இடமே இல்லை நீலகிரி தவிர என்பது இப்பொழுதுதான் எனக்கும் தெரிந்த ஒரு உண்மை. இவ்வாறாக மற்ற சமயத்தினர், அதாவது திருஞான சம்பந்தர் மதுரையில் சமணத்திற்கு எதிராக போராடும் போது கூட நம்முடைய பெருமையை கூறி இவர்களுக்கு நான் இளைத்தவன் அல்ல அப்படி கூறும்போதும், பெரிய புராணத்தில் சமணத்தின் செல்வாக்கு போற்றப்படும் போதும், இவ்வாறாக பிற சமய சமயத்தினர் நம்முடைய பெருமையை கூறும் பொழுது நாம் அதை மறந்து விடக்கூடாது. அந்த புகழை மறந்து விடாமல் அந்த சுவடுகளை தேடி கண்டுபிடித்து அதன் பின்பற்றி அதனை நிலைநிறுத்த செய்ய வேண்டும், அந்த புகழை நிலைநிறுத்த செய்ய வேண்டும் என்பதில் உங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி அதை இளைஞர்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கூறிய விதம் மிக அருமை. இவ்வாறாக நம்முடைய சமணத்தின் பெருமையை, மங்கா புகழினை நாம் இனியும் புறக்கணிக்காமல் அதனை சுட்டிக்காட்டிய சான்றோரையும் போற்றி, அவர்கள் எடுத்து சொன்ன சுவடுகளையும் போற்றி பாதுகாக்க இளைஞர்களே உயிர் தெழுவோம் வாருங்கள் என்றும் உங்களுடைய இந்த அருமையான உரைக்கு என்னுடைய மனம் திறந்த பாராட்டுக்களையும் குழுவின் சார்பில் நன்றியினையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இந்த நன்றி உரை வாய்ப்பினை எனக்கு நல்கிய ஆதிபகவன் புலன குழுவின் ஆசான் மகராசன் அவர்களுக்கும் எனது நன்றியை உரித்தாக்கி கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இருங்க இருங்க, எங்க போயிட்டீங்க? நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல?